எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஃபைனலி இன்னைக்கு jananayagan trailer வந்தாச்சு. ஸோ பார்த்தாச்சு, சும்மா வேறு லெவலாக இருந்துச்சு, சொல்லவே வார்த்தையே கிடையாது. ஏன்னா full and full action scene வாசாக தான் இருக்குது. நிறைய விஷுவல் இருக்குது, அதில் நிறைய சர்ப்ரைஸும் இருக்குது. லோக்கலாகவும் இருக்கார், மாசாகவும் இருக்கார். ஒரு அதுதான் இது டிவிக்கு சம்மந்தப்பட்ட பொலிட்டிக்கல் படம்ன்றது கிளியராக தெரியுது. மிரட்டி விட்டுருக்காங்க ட்ரைலரு. அதான் நான் சொன்னேனே, இதுக்கப்புறம் விஜய் அண்ணா மட்டும்தான் வர எலெக்ஷன் அவர் தான் CM. Is not fighting, I am coming அப்படி தான் சொல்லியிருக்காரு. இது அவர் வரும்போதே என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் யானைகள் நிற்கிது. எல்லாமே வந்து டிவிக்கு சம்மந்தப்பட்ட எம்ப்ளாய்ட்டு தான். அதே மாதிரி அருண் ஐஏஎஸ்எஸும் அதில் ஒரு சீன் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் விஜயனை கூட அவர் நடந்து வர மாதிரி ஒரு சீன் இருக்குது. பட் அதை நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணால் தெரியும். ட்ரைலர் எப்போ வரும் எப்போ வரும்னு இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக பிச்சிங் போயிட்டுருக்கு. இப்போது அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ், அவ்வளோ ஒரு ஃபைட்டு, அவர் ஒரு லுக்கு, ஹேண்ட்ஸம் வேற லெவலாக இருக்காரு. I am not waiting this coming chance இல்லை. ஸோ ஜனநாயகன் பொங்கலுக்கு கண்டினியூவாக அடிக்கும் போது இந்த பரசக்தி தீய சக்தி எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு ஜனநாயகன் தான் நம்ம வேலை, அதுதான் பார்க்கணும். அரசியலுக்கு வந்தால் மக்களுக்கு நல்லா செய்யணும். அதை விட்டுட்டு கொள்ளையடிக்கிறது, கொலை பண்ணுறதுக்கு அரசியல் வரீங்க, அதுவும் இருக்குது. ஸோ நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ விஜயன்னா வேற லெவலு, அவர் அப்படியே இருக்காரு. அந்த ராவண பாட்டு சாங்ஸ் எல்லாம் அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாங் வரும்போதெல்லாம் வந்து ஒரு ஒரு இது தேட்டரே அதிர போகுது. ஏன்னா ஒரு வேட்டி கட்டினா ஒரு டான்ஸ் ஆடுறாரு, அந்த சின்ன கிளிப்பில் பார்த்தா தெரியும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பொலிட்டிக்கல் தான். எந்த அளவுக்கு உண்மை எக்ஸ்பெக்டேஷன் ஆகுது. இப்போயே நான் அந்த ட்ரைலர் வந்து 5 முறை பார்த்துட்டேன். இப்போ சரி டக்குன்னு வீடியோ போடலாம் அப்படின்னால தான் வந்தேன். வேற லெவலு. ஒரு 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 ஃபேஸ் காட்டும் போது அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அப்படியே இருக்கார் மனுஷன். ஏஜ் ஆகுமா ஆகாதான்னு தெரியல. வில்லனும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஃபிட்டாக இருக்காரு. ஸோ அதுதான் இந்த படம் வேற லெவலாக இருக்க போது, முழுக்க முழுக்க ஆக்ஷன் சீனாக தான் இருக்க போது. இங்கே நிறைய பேர் சொன்ன ரீமேக் படம், பகவத் கேசரி, எந்த கேசரி வேணா இருக்கட்டும், நாங்கள் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டு தான் போவோம். ஸோ அது மாதிரி இருக்குது படம். ஸோ வர பொங்கல் அன்னைக்கு இந்த படம் வேற லெவலாக ஆக போகுது. ஏன்னா ட்ரைலரே வந்து பிளாஸ்டாக இருக்குது. இன்னும் படம் வந்துச்சுன்னா கிழிஞ்சிது ஸ்க்ரீனு, அது மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ எப்போ எப்போ வரும் 9ஆம் தேதி ஞாபகம்லாம் இருக்கும். விஜயண்ணா வேற லெவலு. நீங்கள் அவ்வளோ டெடிக்கேஷன் பண்ணி இந்த படத்தை இப்படி எடுத்துருக்கிறது தி மோஸ்ட்லி இந்த படம் தான் வேற லெவலாக ஹிட் ஆக போகுது. இத்தனை படம் நடிச்சதில் இந்த படம் இன்னும் ஐபி எடுத்து. ஏன்னா லாஸ்ட் படம்னு சொன்னீங்க, இது லாஸ்ட் படம் இல்லை, இது பிகினிங் தான் உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வரப்போகிற நாள் எல்லாமே வந்து ராயல் சொல்லிட்டே தான் இருக்க போகுது. அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாகவே நான் ட்ரைலர் பார்த்துருந்து என்னங்க மனுஷன் அப்படி இருக்காரு. ஃபைட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட்டு தான். கொஞ்சம் கூட அதை பேசுகிற மாதிரி இருக்குன்னு பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான். வேற லெவலில் செதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ ட்ரைலர் வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஆடியன்ஸ் தான் கவர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சிலிர்க்குது அப்படியே உடம்பு. அந்த போர்ப்படை யானையை விஜயானந்தன் தீப்பந்த எத்தனை வரும்போதுலாம் எக்ஸ்ட்ரா மாதிரி அரசியலுக்கு வந்துட்டு இந்த அரசியலுக்குள்ள நீ வராத, மக்கள் நல்லது செய்யணும்லாம் அதெல்லாம் வந்து கிளாப்ஸ் கீழோன்னு நினைக்கிறேன். இது யாரோ சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதனால வந்து அரசியல்ல உன்னால் முடியாது, உன்னை காலி பண்ணிடுன்னு சொல்றவனுக்கெல்லாம் திரும்பி போற ஐடியாவே கிடையாது. அதுதான் விஜயானந்த லுக்கு. அது யாரை சொல்றாங்கன்னு தெரியும், நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா, அதுதான் இது. ஸோ வேற லெவலாக இருக்குது ட்ரைலரு. ட்ரைலரே இப்படி பிளாஸ்ட் ஆகுதுன்னா அப்போ படம் இன்னும் அளவுக்கு பிளாஸ்ட் ஆகும். ஸோ பொங்கலை தாண்டியும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது எப்போ 9ஆம் தேதி வரும் அப்படின்னு. ஏன்னா பசங்கள்லாம் வெறித்தனமாக கொண்டாடுறாங்க ட்ரைலரு. இன்னும் அது செலிப்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது, வேற லெவலாக இருக்குது. ஸோ இனி வர போகிற காலங்கள்லாம் வந்து வேற லெவலாக விஜய் என்ன பண்ண போகிறாரு. இந்த ட்ரைலர் மவுஸு குறையாது. நாளைக்கு வந்து இன்னும் முக்கியமான நாள் என்னன்னா ஆடியோ லான்ச், அது இன்னும் கூஸ் பம்ப்ஸ் ஆக போகுது. ஸோ பராசக்தி மறந்துட்டாங்க, அவ்வளோதான், இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ நாளைக்கு ஆடியோ லான்ச்சு, அதை பார்த்துட்டு வந்து பேசலாம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.